தமிழக அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தும் போதும் அதில் உள்ள சிக்கலை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகையில் நீதிமன்றம் சொல்லும். அங்கே நீதிமன்றமும் அரசுக்கு சாட்டையடி கொடுத்து மனுவை தள்ளுபடி செய்து பின்வாங்கி வருவது தொடர்கதையாகி வருகிறது. முன்னாள் மறைந்த முதல்வர் Karunanidhi யின் புகழை பரப்ப தமிழக அரசு முயன்று வரும் நிலையில் அதற்கு எதிர்ப்பு என்பது அதிகரித்து வருகிறது. எந்த ஒரு கட்டிடம் அல்லது புதிய பேருந்து நிலையம் என திமுக அரசு தொடங்கினாலும் அதற்கெல்லாம் கலைஞர் பெயரை வைத்து வருகிறது. அதற்கு எதிர்ப்பும் வருகிறது. அதுபோன்று சென்னை மெரினா கடற்கரையில் பேனா சிலை வைப்பதாக சொல்லிய அரசுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்படியே நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் நெல்லை மாவட்டம் வள்ளியூர் காய்கறி சந்தையில் கலைஞர் Karunanidhi யின் சிலை வைக்க தமிழக அரசு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. அங்கு சிலை வைக்க எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தொடரப்பட்டது. விசாரணையில் சிலை வைக்க அனுமதி மறுக்கப்பட்டதும் பொது இடங்களில் இடையூறாக வைக்கப்பட்ட சிலைகளை அகற்றவும் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்தும் வள்ளியூரில் கலைஞர் Karunanidhi யின் சிலை வைக்க அனுமதி வேண்டி உச்சநீதிமன்றத்தில் Tamilnadu அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இன்று வந்தது. Tamilnadu அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன், சிலை நிறுவ நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட அனைத்து இடத்திலும் அனுமதி வாங்கப்பட்டது. எதிர்மனுதாரர் கொடுத்த புகாரின் பேரில் உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கவில்லை என குறிப்பிட்டார். அப்போது நீதிபதி, ஒரு தலைவரின் புகழை பரப்ப சிலை நிறுவப்படுகிறது, ஆனால் அது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என கருதிதான் சென்னை உயர்நீதிமன்றம் சிலையை நிறுவ அனுமதி மறுத்துள்ளது. எனவே அந்த உத்தரவில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என கூறி மேலும் அந்த வழக்கை தள்ளுபடி செய்வதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தனர். இதற்கு திமுக வழக்கறிஞர் வில்சன் மனுவை திரும்ப பெற அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் சிலை நிறுவ அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் நாட அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்தும் மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்தும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதன் மூலம் தமிழக அரசு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் என்று சென்று முடியாததை முடித்து காட்டுவதாக எண்ணி மக்கள் வரிப்பணத்தை எப்படியெல்லாம் செலவிட முடியுமோ அப்படியெல்லாம் வீணாக்குவதும் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் தலைக்குனிவை சந்திப்பதாக கூறப்படுகிறது. மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கச் சொன்னால் தங்களது குடும்பத்தினரை விளம்பரம் செய்ய மட்டுமே ஆர்வம் காட்டுவதாகவும் பலமுறை நீதிமன்றம் சென்றால் கூட தலைக்குனிவை தவிர வேறு ஏதும் சாதித்ததில்லை. மேலும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியும் Karunanidhi செய்தது என்னவென்று. தற்பொழுது நீதிமன்றமும் அதனாலேயே தடை போட்டு வருவதாக இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.